ஹலோ மக்களே, welcome back my channel. உங்களில் ஒருவன் ஹரிகௌரி. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, egg chilli சமைப்பது எப்படி அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த கத்தியிலையா இருக்கிறது ஏதோ ஒரு கருமம் அறுக்குமா?
ஆ, சின்னதாக போடு. டேய்.
ம் நான் கட் பண்ணி போட்டுக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம் அவ்வளோதான், அவ்வளோதான், ஆஃப் பண்ணி போடுங்க. ம் இது என்னென்ன ஊறணுமா? அவ்வளோதான் போதும்.
போதும், கையெடு கையெடு. சூப்பர்.